இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பாக அவர் கூறியுள்ளார் ම ම ක කව හ න නද න ප . എങ്ങനെ <laughs> ആയത് නි කරන අවර பழங்கட்டுக்கோட்டு மீனவர் சங்கம் எனக்கு ஒரு தொலைபேசி அழை கூட்டது இங்கே அனுமதிய ஒரு கட்டடம் ஒன்று கட்டப்படுவதாகவும் இது விதமான அனுமதியும் பெறப்படவில்லை உடனடியாக வந்து அந்த இடத்தை பார்வையிடுமாறு அவர்களின் வேண்டு பழங்கட்டுக்கோட்டு சங்க தலைவரின் வேண்டுகோளுக்கெனங்க நான் இந்த இடத்துல வந்து கள விஜயத்தை மேற்கொண்டேன் மேற்கொண்ட பொழுது அங்கே ஒரு டேங்க் கொண்டு கட்டுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது எனவே அதை செய்கிறவர்களிடம் நான் வந்து ஆவணங்களை பரிசீலித்த பொழுது அவர்கள் வந்து உட்பு உற்பத்திக்கான ஒரு ப பரிசோதனைக்காக ஒரு தண்ணீர் தாங்கியே கட்டி கொண்டிருந்தார்கள் எனவே நாகசபையில் எந்த விதமான அனுமதியும் எடுக்கவில்லை அவர்கள் என்ன என்னத்துக்காக வேண்டி இந்த கட்டிடத்தை கட்டுறார்கள் இந்த டேங்கை கட்டுறார்கள் என்று எங்களை தெளிவுபடுத்தவில்லை எனவே அவர்களை அந்த வேலையை நிறுத்திவிட்டு திங்கட்கிழமை காலை நகரசபைக்கு வர சொல்லியிருக்கேன் உரிய ஆவணங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து எங்களிடம் உரிய அனுமதியை பெற்றுக்கொண்டு உட்பு உற்பத்தி தொடர்பான ஒரு பரிசோதனை தான் அவர்கள் செய்கிறார்கள் எனவே அது ஒரு நான் நினைக்கிறேன் அது பெரிய ஒரு இஷ்யூவா இருக்காது நினைக்கிறேன் பிரச்சனையா இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை எனவே உரிய ஆவணங்களை கொண்டு சமர்ப்பித்து அதற்கான அனுமதிகளை பெற்றுக்கொண்டு அந்த வேலைகளை செய்தால் சிறப்பாக இருக்கும் காரணம் என்னென்றால் இப்போ மன்னாரில் ஒரு சென்சிட்டிவான ஒரு விடயம் ஒன்று இருக்கிறது கனிய மண் அகழ்வுக்கான முன்னேற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறன மக்களிடத்துல ஒரு சந்தேகம் இருக்கிறது எனவே இங்கு வந்து எதுவிதமான இந்த மாதிரியான பரிசோதனை நிகழ்வுகளை நிகழ்த்தும் பொழுது மக்கள் நினைக்கின்றார்கள் மண்ணுக்கான பரிசோதனை நடக்கின்றது என்று ஒரு சந்தேகம் கொள்கின்றார்கள் எனவே எதிர்காலத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் இழாமல் இருக்கணும் என்று சொல்லி சொன்னால் நகர சபையிலே வந்து அவர்கள் உரிய அனுமதியை பெற்றுக்கொண்டு இவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என அஹ் உரிய நபர்களிடம் உரிய திணைக்களங்களிடம் அஹ் நான் இந்த ஊடகத்தினோட கேட்டுக்கொள்கின்றேன்